மோசே வழியாக பழைய ஏற்பாட்டிலே மக்களுக்கு 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு அவர்களது வழிபாட்டு முறைகளெல்லாம் ஏற்படுத்தப்பட்டது. வழிபாட்டு முறையிலே வழிபாட்டு திரு சடங்குகளுக்கான சட்டத்திட்டங்கள், அதேபோல் சமூக வாழ்வுக்கு அந்த 10 கட்டளைகளையும் தாண்டி நிறைய நெறிமுறைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. காலம் காலமாக யூத மத தலைவர்கள் நிறைய சட்டத்திட்டங்களை எல்லாம் சேர்த்து விட்டார்கள். ஆனால் இயேசு எல்லா சட்டத்திட்டங்களையும் முழுமையாக்க வந்தேன் என்று சொல்றார், நிறைவுபடுத்த. அதே அழைப்பு தான் நமக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடிக்கிற பொழுது அதையும் தாண்டி இயேசுவினுடைய நெறிமுறைகள் நம்முடைய வாழ்வோடு ஒத்துப்போகிற போது இன்னும் பார்த்தால் நாமும் அந்த முழுமையை நோக்கித்தான் போய்க்கொள்ளும். பகைவர்களை அன்பு செய்தல், வெறுப்பவர்களுக்காக ஜெபித்தல், மன்னித்தல், பிறரன்பு சேவைகள், ஒருவர் உயிரையே கொடுக்கும் அளவுக்கு அன்பு செய்தல் கடவுளுக்காக, இதெல்லாம் ஒரு முழுமையை நோக்கிய பயணம். அதற்கு தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவினுடைய நெறிமுறைகள் அதை நோக்கித்தான். இயேசு நான் அழிக்க வந்தேன் என்று நினைக்க வேண்டாம், நிறைவேற்றவே வந்தேன் என்று சொல்கிற பொழுது அந்த நிறைவேற்றுகிற பணி நம் வழியாக இன்றும் செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் தாண்டி அன்பு செய்தல், நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள், நீங்கள் உங்களை அன்பு செய்வது போல பிறரை அன்பு செய்யுங்கள், கடவுளையும் மனிதர்களையும் அன்பு செய்யுங்கள். இந்த அன்பு செய்தல் தான் விட்டு கொடுத்தல், மன்னித்தல், உயிர் தியாகம் செய்தல் எல்லாமே வந்து போயிடும். அது சிறந்த பலி. யோசித்து பார்ப்போம். நாம் எவ்வளவு தூரம் அந்த இயேசுவினுடைய பலியிலே பணியிலே நம்ம இணைத்து கொண்டிருக்கிறோம் என்று யோசித்து பார்ப்போம். இல்லை என்றால் இதுதான் நேரம். இயேசு துணை இருக்கிறார். திவ்ய நற்கருணை வழியாக, இறைவார்த்தை வழியாக நமக்கு உதவியும் வழிகாட்டுதலும் செய்து கொண்டே தான் இருக்கிறார். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவார்கள்.